சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மூர்க்கநாயனார் பற்றி சில குறிப்புகள். எம்பெருமான் மூர்க்கநாயனார் சைவ சமயத்தில் 63 நாயன்மார்களில் ஒருவர். திருவேற்காட்டில் பிறந்தவர். சிறு வயது முதலே சிவபக்தியில் திளைத்த அவர் சிவனடியார்களுக்கு உணவு அளித்து சேவை செய்வதை தனது வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். செல்வங்கள் அனைத்தையும் இழந்த பின் சூதாட்டத்தின் மூலம் கிடைத்த பணத்தை கொண்டு அடியார்களுக்கு உணவு அளிக்கும் பணியை தொடர்ந்தார். அவரது இந்த உறுதியான பக்தி அவரை நாயன்மார்களில் ஒருவராக உயர்த்தியது. பிறப்பு மற்றும் சேவை. மூர்க்க நாயனார் தொண்டை மண்டலத்தில் உள்ள திருவேற்காட்டில் வேளாண் குலத்தில் பிறந்தார். அவர் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு நெய் சேர்த்து அன்னம் மற்றும் பல வகையான இனிப்பு கார வகைகளை சமைத்து விருந்தளிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். செல்வத்தை இழந்தது. அடியார்களின் பக்திக்கு அவரது செல்வங்கள் அனைத்தும் செலவானது. மேலும் பணி செய்ய தனது சொத்துக்கள் மற்றும் அடிமைகளை விற்றார். சூதாட்டம் மூலம் சேவை. தனது வசம் இருந்த செல்வங்கள் தீர்ந்த நிலையில் அடியார்களுக்கு உணவு அளிக்கும் சேவையை தொடர அவர் சூதாட்டத்தில் ஈடுபடத் தொடங்கினார். அவர் சூதாட்டத்தில் பலமானவராக இருந்ததால் கிடைத்த பணத்தை அடியார்களுக்கு உணவு அளிப்பதற்கே பயன்படுத்தினார். திருக்குடந்தைக்கான பயணம். திருவேற்காட்டில் சூதாட்ட பொருள்பட அவரிடையே விளையாட யாரும் இல்லாததால் அவர் பல ஊர்களுக்கு சென்று சூதாடி அதில் கிடைக்கும் பணத்தை அடியார்களுக்கு உணவளிக்க பயன்படுத்தினார். இறுதியில் கும்பகோணத்தை அடைந்து அங்குள்ள சூதாட்ட விடுதியில் சூதாடி அதில் கிடைத்த பணத்தை அடியார்களுக்கு உணவளிப்பதற்கே பயன்படுத்தினார். இதனால் நற்சூதர், மூர்க்கர் என்னும் பெயர்களை பெற்றார். சூதினாலே வரும் பொருளை திருவமுது ஆக்குவார் தவிர தாம் அதை தீண்டமாட்டார். அடியார்கள் திருவமுது செய்த பின் தாம் கடைப்பந்தியிலேயே அமுது செய்வார். இவர் இறுதி வரை சிவனடியார்களுக்கு உணவளிப்பதை நிறுத்தவில்லை. இறுதியில் இறைவனின் திருவடிகளை அடைந்தார். இவரை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்ட தொகையில் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் என்று குறிப்பிடுகிறார். இவர் குருபூசை திருநாள் கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. எம்பெருமான் மூர்க்கநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.